யூடியூப் விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நம்ம களைச்செடி எப்படி வந்து நம்ம பயனுள்ளதாக ஆக்கிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலான்னு சொல்லியிருந்தோம். இப்போ பார்க்குறப்ப நண்பர்களே, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டரை வச்சு களை எடுத்து 20-25 நாள் தாச்சு. 25 நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பூடு வந்துருச்சுன்னு பாருங்கள். மறுபடியும் புல் பூடு முளைச்சிட்டே தான் இருக்குது. இது நாம் வந்து களைக்கொல்லி அடித்தோம்னா கண்டிப்பாக நமக்கு அந்த கடைசி போய் சேர்றதுக்குள்ளே இந்த பக்கம் முளைச்சிரும். நம்ம மறுபடியும் களைக்கொல்லி அடிப்போம், மண் இறுகி போகும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். அப்போ வந்து நமக்கு பேட்ச் நல்லா வராமல் போயிடும், மண் இறுகி போயிடும், பேட்ச் வராமல் போயிடும், மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள்லாம் செத்து போயிடும். அப்போ மண்ணினுடைய வளம் குறைஞ்சி போயிடும். அதை தடுக்கிறதுக்காக என்ன ஒன்றுன்னா, ஓரளவுக்கு புல்லெல்லாம் முளைச்ச உடனே வந்து இந்த மாதிரி வீடரை வச்சு நம்ம அந்த புல்லை மறுபடியும் மண்ணுக்குள்ளேயே அமுத்தி விட்டோம்னா அந்த புல்லெல்லாம் மக்கி மீண்டும் மண்ணோட மண்ணாக போய் நம்ம நிலத்துக்கே உரமாயிரும். பசுந்தாள் உரம் மட்டும் மாதிரி அந்த களை செடிகள்லாம் வந்து உரமாகி போயிடும். இதுதான் வந்து நாம் களையை கட்டுப்படுத்தக்கூடிய வழியும் நம்மளுடைய நிலத்தை வளப்படுத்தக்கூடிய முறையும் இதுதான். ஆட்களை கொண்டு கூட நம்ம சுரண்டி போடலாம். பொதுவாக அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய புல் பூடு எல்லா களை செடிகளையும் வந்து உள்ளேயே பிடுங்கி போடுறது தான் முறையான களை கட்டுப்படுத்தக்கூடிய முறை. இப்போ பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா போன தடவை உழவு ஓட்டக்குள்ளே செடியெல்லாம் ரொம்ப சிறுசாக இருந்தது. இப்போ இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெருசாகிடுச்சு. பயிரை விட நம்மளுடைய மல்பெரி பயிரோட களை செடிகள் பார்த்திங்கன்னா அதோட வேகமாக பெருசாக இருக்குது. இப்போ வந்து ஒரு மாதம் தான் ஆகுது. ஒரு மாதத்துக்குள்ளேயே இவ்வளோ வந்துருச்சு. இப்போ நாம் இது களைக்கொல்லி தெளிச்சிருந்தோம் அப்படின்னம்னா இதை உடனே கட்டுப்பட்டுருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கட்டுப்படாது. ஏன்னா நான் இங்கே காட்டுற பாருங்க, இந்த வாய்க்கால்லாம் உங்களுக்கு அன்றைக்கி நான் சொன்னேன், இதுக்கெல்லாம் இந்த வாய்க்காலுக்கு வந்து களைக்கொல்லி தெளித்து நண்பர்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தெளிக்கிறோம் அப்படின்னு சொல்லி காட்டியிருந்தேன். இப்போ அது பார்த்தீங்கன்னா நம்ம உழவு பண்ண இடத்த விட அதிகமான வேகத்தில் வளர்ந்துருக்குது. நல்லா தெரியும் பாருங்கள். அப்போ நம்ம களைக்கொல்லி தெளிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னம்னா நம்ம தெளித்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயே மறுபடியும் களை செடி வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். இருந்தது இது மாதிரி எந்த களை செடி மேலே வந்து அந்த களைக்கொல்லி மருந்து படுதோ அது மட்டும்தான் சாவுது, மற்றபடிக்கு அது சாவறதில்லை. களைங்கிறத வந்து கட்டுப்படுத்துறது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கை களையோ அல்லது வீடர் வச்சு ஓட்டியோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணால் மட்டும்தான் நமக்கு களை கட்டுப்படுத்த முடியும். இப்போ ஆள் விட்டு பறிச்சு அப்படின்னா அள்ளிட்டு போய் அக்கட்டை கொட்டிடுவோம். இதோ வீடரோ மினி டிராக்டரோ இந்த மாதிரி ஓட்டணும் அப்படின்னு என்ன ஆகும்னா அந்த இருக்கக்கூடிய களை செடிகள் அப்படியே நுணுக்கி நுணுக்கி காட்டுக்குள்ளேயே போட்டுருவோம். பாருங்க பாருங்க, இது மாதிரி எல்லாம் வந்து காட்டுக்குள்ளேயே கிடக்கும். அப்போ இது என்ன ஆகுதுன்னா மக்கி போய் அப்படியே வந்து உரமாக மாறிடும்.
அப்போ நாம் செய்யக்கூடிய வேலைக்கு தகுந்த பலன் வந்து டபுள் பர்பஸ். ஒன்று வந்து களையை ஃபஸ்ட் எடுத்தோன்னே களை நீக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த களைச்செடியை வந்து உள்ள மண்ணுக்குள்ளே புதைச்சிரும். புதைக்கிறப்போ வந்து அது உரமாக நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம இதை வீடரை வச்சு இல்லைன்னா மினி டிராக்டரை வச்சு அல்லது டில்லர், பவர் டில்லர் வச்சு உழுறது தான் வந்து சரியான மெத்தடு. அது இல்லாமல் நம்ம களைக்கொல்லி தெளிச்சோம்னா நாம் தெளித்து முடிச்சுட்டு திரும்பி பார்க்கறதுக்குள்ளே மறுபடியும் அதுக்கு களை வந்துடும். களை கட்டுப்படுத்தவே முடியாது. ஒரு வாட்டி களைக்கொல்லி தெளிக்கிறோம் அப்படின்னா அது எந்த பயிர் அது மேலே படுதோ அந்த பயிர் மட்டும்தான் சாகுது. அது எது நம்மளுடைய பிரதான பயிராக இருந்தாலும் சரி, களைச்செடியாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, அதை மட்டும்தான் கொள்ளும் களைக்கொல்லி. நாம் இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சோம்னா மட்டும்தான் நம்ம முழுசாக களை கட்டுப்படுத்த முடியும். நம்ம வீடரை வச்சு ஓட்டுறப்போ, டில்லர் வச்சு ஓட்டுறப்போ, டிராக்டர் வச்சு ஓட்டுறப்போ இங்கே பாருங்க, இந்த மாதிரிலாம் நுணுங்கி போய் மண்ணுக்கே போயிடும். அப்போ இது வந்து ஒரு 2 நாள் நம்ம விட்டு தண்ணி பாய்க்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அது அப்படியே இத்து போய் உரமாக மாறிடும். அதனால் நண்பர்கள் வந்து களைக்கொல்லி தெளிக்கிறத தவிர்த்துட்டு இந்த மாதிரி உழவு ஓட்டுற வழி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நமக்கு பலன் கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும். உரமாச்சு அப்படின்னா நமக்கு ஈல்டு அதிகமாக கிடைக்கும். நம்ம செய்யக்கூடிய வேலை வந்து ஒரு பயனுள்ள வேலையாக இருக்கும். நண்பர்களே, இந்த பக்கமெல்லாம் பாருங்கள், ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிடுச்சு. இது ஒரு 2-3 வாட்டி ஓட்டிட்டேன். இது வரைக்கும் செடி கூட வரல. செடி வரலைனாலும் பரவாயில்ல, இனி மறுபடியும் தப்பு செடி வச்சு நம்ம பிழைக்க வச்சுக்கலாம். ஆனால் களைச்செடி இருந்தது அப்படின்னா நம்மளால் கட்டுப்படுத்தவே முடியாது. அங்கங்கே வந்து மிளகாய் செடியெல்லாம் வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஊடு பயிராக வச்சோம்னா கூட நம்ம இதை சரி பண்ணிக்கலாம். ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது களை கட்டுப்படுத்துங்கிறது. ஒரு 4 வாட்டி அல்லது 5 முறை நம்ம ஓட்டுறப்போ அது கண்டிப்பாக கட்டுப்பட்டுக்கும். நம்ம இந்த மாதிரி ஓட்டுறது தான் சிறந்தது. இன்னும் சில வேலைகள் செய்யலை எப்படின்னா நம்ம சேறு விட்டு நல்லா ஓட்டணும் அப்படின்னோம்னா ஓரளவுக்கு அந்த விதைகள்லாம் அடி போயிடும், ரொம்ப ஆழத்துக்கு போய் மக்கி போயிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் உழவு பண்ணி கூட பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி பண்ண தோட்டத்துக்கு வந்து இது மாதிரி வீட்டரோ, பவர் வீட்டரோ, பவர் டில்லர், டிராக்டர், இந்த மாதிரி மினி டிராக்டர் இது மாதிரி ஏதாவது வச்சு ஓட்டுறது தான் வந்து நல்லது. களைக்கொல்லி தெளிக்காதீங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மூடாக்கு போடலாம். சருகு மூடாக்கு, உயிர் மூடாக்கு, இந்த மாதிரி 2 மூடாக்கில் ஏதாவது ஒரு மூடாக்கு போடலாம். ஆனால் களைச்செடி இவ்வளவு இருக்கிறப்ப நம்ம மூடாக்கு போட்டோம் அப்படின்னம்னா அந்த மூடாக்கு உள்ளேருந்து மறுபடியும் முட்டிட்டு வெளியே வரும். அப்போ அது நமக்கு இன்னும் இடைஞ்சலாக போயிடும். ஓரளவுக்கு களை கட்டுப்படுத்தினதுக்கப்புறம் ஒரு 60%ஆவது 60-70% களை கட்டுப்பட்டதுக்கப்புறம் நம்ம உயிர் மூடாக்கோ சருகு மூடாக்கோ ஓட்டோம்னா நமக்கு கண்டிப்பாக பயன் தரும். சருகு மூடாக்கு உயிர் மூடாக்கு போடுறதை பற்றி வரப்போகிற காலங்களில் களை கட்டுப்படுத்திட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம ஓட்டுறதா பெஸ்ட்டு.
இந்த மாதிரி களையை கட்டுப்படுத்துறது தான் உழவனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். நீங்கள் களைக்கொல்லி 1 லிட்டர் வாங்கினீங்கன்னா களைக்கொல்லியினுடைய விலை 300 ரூபாய். அதை அடிக்கிறதுக்கு டேங்கு 35 ரூபா, 350 ரூபா, 750 ரூபாய் ஆகும். நீங்கள் அவங்க களைக்கொல்லி தெளிக்கிறவங்களுக்கு தண்ணி ஊற்றணும், அதுக்கு ஒரு ஆள் ஆகும் கூலி. அதுக்கு 200 ரூபா கொடுத்தீங்கன்னா, ஒரு பெண் லேபருக்கு கொடுத்தீங்கன்னா கூட மொத்தம் ஒரு 1000 ரூபாய் ஆகும். 1000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒரு செலவுக்கு தான் அந்த மருந்து வரும். அப்போ நம்ம மொத்தமாக வந்து நஞ்சையும் கொட்டி நம்ம காசையும் விரயமாக்கி ரொம்ப சிரமத்துக்கு ஆளாயிருவோம். அதனால் வந்து உள்ள இடையுளவு ஓட்டுறதுக்கு என்ன வழி, நமக்கு என்ன தோத தோணுதோ அதை பாருங்கள். கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் இடையுளவு ஓட்டுறங்கிறது வந்து நமக்கு நஷ்டம் கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து உரத்துக்கு உரம் ஆயிடுது, காடு சுத்தமாயிருது, எல்லாமே நல்லா இருக்குது. நண்பர்கள் வந்து உழவு பண்ணுங்க. அப்போ தான் வந்து நம்ம மல்பெரிகள்லாம் வந்து களை செடிகளினுடைய இறந்த உடல்கள் இதெல்லாம் மண்ணுக்கு போய் அதுக்கு பசுந்தாள் உரமாக போகிறப்ப அபரிமிதமான வளர்ச்சியை வளரும். இதெல்லாமே பார்த்துருப்பீங்க. போன தடவை ரொம்ப செடி கீழே இருந்தது. இப்போ 2 தடவை உழவோட்டம் கட்டி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இது கண்டினியூவாக நம்ம பண்ணிகிட்டே இருக்கிறப்ப வந்து நம்மளுடைய நிலமும் வளமாயிக்கும், நம்மளுடைய பொருளாதார ரீதியாக நம்மளும் கொஞ்சம் வளமாயிருவோம். மறக்காமல் வந்து நண்பர்கள் வந்து இடையுழவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். களையை வந்து நம்ம அந்த மாதிரி பயனுள்ளதாக மாற்றிக்கலாம். வணக்கம் நண்பர்களே.